ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாய் கி ஜெய். ஏதாவது கேள்விகள் இருந்தா கேட்கலாமா?
நமஸ்தே அம்பா, நான் முத்துமாரீஸ்வரி அம்பா.
அம்மா.
அம்பா, மந்திர ஜபம் பண்ணும்போது நம்ம வந்து சாதாரணமா மந்திரத்தை எந்த வேலை செஞ்சாலும் உச்சரிச்சுக்கிட்டே இருக்கோம்னு சொ- இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க அம்பா.
ஆ. இருக்கலாம். ம்.
ஆஹ் இப்போ சில வந்து பூஜை பண்ணும்போது மந்திர அது உத்ராட்ச மாலையோ இல்ல துளசி மாலையோ வச்சுட்டு மந்திர ஜபம் பண்றாங்கல்ல, அதோடைய தாத்பரியம் என்ன, அது அதனால என்ன, அதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கறது கொஞ்சம் சொல்லி.
ம். ஆமா.
அதாவது ஜபமாலையை வைத்துக்கொண்டு ஜபம் சொல்லுவதனுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னு கேட்குறீங்க. ஒரு சாதாரண நடைமுறை பிரயோஜனம், ப்ராக்டிக்கல் யூட்டிலிட்டி என்ன அப்படின்னா கவுண்ட் பண்றதுக்கு அந்த காலத்துல வச்சுட்டது. இப்பெல்லாம் வந்து என்ன ஜபமாலையை தூக்குறது கூட சின்னதாக ஒரு மெஷின் வச்சுக்கிறாங்க, மோதிரம் மாதிரி கையில் விரல்ல போட்டுக்கிட்டு இப்படி ஒரு ஒரு நாமம் சொன்ன உடனே ஒரு தடவை அதை ப்ரெஸ் பண்ணுறது, அது அந்த டிஜிட்டலாக அது எத்தனை சொல்லிக்கோன்னு காமிச்சிக்கிட்டே வரும். ஆயிரம் சொல்லிட்டோம்னா அது ஆயிரம்னு காட்டும். அப்படி வச்சுக்கிட்டு பண்ணுறதும் பண்ணுறாங்க. அப்போ ஜபமாலையை முதல் பயன் என்னன்னா எண்ணிக்கை. ஒரு ஜபமாலைங்கிறது சாதாரணமாக நூற்றெட்டு மணிகள் இருக்கும். அது ருத்ராட்சமாக இருக்கலாம், துளசி மணியாக இருக்கலாம், தாமரை தண்டுலேருந்து செய்யப்பட்டதாக இருக்கலாம், இது நம்ம ஸ்பட்டிகத்தில் செஞ்சதாக இருக்கலாம். இந்த ஜபமாலைகள் இந்த எண்ணிக்கை நூற்றெட்டு இருக்கும், நடுவில் மேருன்னு ஒன்று தொங்கும். அதை நாம் எப்படி பயன்படுத்தணுங்கிற முறைகளெல்லாம் இருக்குது. அப்போ ஜபமாலையை சாதாரணமாக இந்த ஆட்காட்டு விரலை விட்டுட்டு இந்த நடுவிரலில் அதை போட்டுக்கொண்டு அப்படியே உள் தள்ளிக்கிட்டே வரணும். நமக்குள்ள நமக்கு நோக்கி அது உள் கீழே தள்ளி விழற மாதிரி ஒரு ஒரு முத்தா, ஒரு நாமத்துக்கு ஒரு முத்தா கீழே இறக்கிட்டே வரணும். அது எல்லாம் முடிஞ்ச உடனே இந்த நடுவில் இந்த நூற்றி எட்டு முடிஞ்ச உடனே அந்த மேரு தட்டுப்படும். அப்போ நம்ம அது மேருவை தாண்டாமல் இப்படியே திருப்பி விட்டுக்கிட்டு திருப்பி சொல்ல ஆரம்பிக்கணும். இப்படி எண்ணிக்கையை வைத்துக் கொள்வதற்கு வசதியாக இருக்கும்படி ஜபமாலையை வச்சுக்கிறோம். ரெண்டாவது, வெறும்னு இந்த ஒரு ப்ராக்டிக்கல் யூட்டிலிட்டியா எண்ணிக்கைக்காக மட்டும் அதை வச்சுக்காம எந்த பொருளால் இந்த ஜபமாலையை செஞ்சிருக்கோமோ அதுக்குன்னு ஒரு ஆன்மீகத்துக்கு உதவக்கூடிய ஒரு சக்தி இருக்கு. இந்த ஸ்பட்டிக மாலை எடுத்துக்கொள்ளுங்களேன், அது என்னென்ன அப்படின்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, சுத்தமான மழை தண்ணீர் வந்து சில சமயங்கள்ல பூமிக்குள்ள போய் இந்த மண்ணில் அதிலெல்லாம் கலக்காம ஆழ போய் நின்று அந்த நீர் மட்டுமே, அது எப்படி அப்படி போகுங்கிற விதத்தில் அவங்க சொல்றாங்க, அந்த சுத்தமான நீர் வந்து பூமியின் அடியில இருந்து அப்படியே இறுகி அதுவே ஒரு மணி மாதிரி ஆயிடுது, அதுதான் இந்த ஸ்பட்டிகக்கல் அப்படிங்கிறாங்க. அதை வெவ்வேறு அளவுகளில் வெட்டி சில சமயங்களில் செதுக்கி அப்படி நமக்கு மாலையா மணியாக கொடுக்குறாங்க. அதை நம்ம கோர்த்து மாலையாக கட்டி போட்டுக்கிறோம், ஜப்பம் பண்ணுறோம். அது வந்து ரொம்ப ஒரு குளிர்ச்சியா இருக்கும். அப்ப நம்ம உடம்புனுடைய ஜபம் பண்ணும்போது உடல்ல ஒரு உஷ்ணம் கிளம்பும். அந்த உஷ்ணத்தெல்லாம் இது குறைச்சு நமக்கு ஆன்மீக சக்தியை அப்படி ரீட்டைன் பண்ணிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும் இந்த ஸ்பட்டிக மாலை. அந்த மாதிரி ருத்ராட்சத்துக்கும் அந்த ஒரு சக்தி இருக்கு. அப்படி ஒவ்வொரு நம்ம ஜபத்துக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த மாலைகள் எல்லாத்துலயுமே ஏதோ ஒரு ஆன்மீகத்துக்கு உதவுகிற சக்தி இருக்கு என்பதனால அந்தந்த இது எதுல வேணாலும் வச்சுக்கலாம்ல, அப்படி வச்சுக்கல. ஒரு பாசியில கூட நம்ம ஜப்ப மாலையை வச்சுக்கலாம், ஆனா அதுக்கெல்லாம் இந்த சக்தி இருக்காது. ஸ்பட்டிகம், ருத்ராட்சம், தாமரை தண்டு, துளசி, இதுதான் வழக்கமா நாம வச்சுக்கிறது. இப்ப கருங்காலியம்னு எல்லாரும் ரொம்ப சொல்றாங்க. ஆனா கருங்காலியம் கூட ஒரு நல்ல ஒரு உறுதியான மரம் தான். அப்படி ஒரு ஒரு சிறப்புத்தன்மை உள்ள இதை வச்சு நாம பண்றோம். ரெண்டாவது, இந்த ஜபமாலையை வச்சு ஜபம் பண்ணும் பொழுது அதை தவிர வேற வேலை செய்ய முடியாது. அப்போ ஒரு இடத்துல உட்காந்து கண்ணை மூடி மனதை இதயத்துல நிறுத்தி நாம ஜபம் பண்ணி ஆகணும். அதுதான் இந்த ஜபமாலையை பயன்படுத்துவதனுடைய சில தத்துவங்கள், கருத்துக்கள். வேற ஏதாவது நீங்க எதிர்பார்த்தது ஏதாவது தெரியும்?
ஆ ஆமா அம்பா. அந்த இது இந்த மாலையில நம்ம ஜெபம் பண்ணும்போது அது உரு ஏறுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அம்பா.
ம் ம் என்ன?
அது அத பற்றிய ஆ.
ஆமா, இப்போ நீங்க ஒரு அடுத்த கேள்வி கேட்குறீங்க. இப்போ நம்ம இப்போ ஒரு புஸ்தகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க அதை பயன்படுத்திட்டே இந்த கையால புரட்ட புரட்ட நம்ம கையில ஏதாவது அழுக்கு இருந்தா அந்த பக்கத்துல நம்ம பிடிக்கிற அழுத்துற பக்கத்துல பதிஞ்சிரும். வருஷ கணக்குல சில புக்கு பகவத்கீதையை வச்சுக்கோங்களேன், எண்பத்தி எத்தனையோ வருஷத்துல வாங்கின பகவத்கீதை புக்கு என்கிட்ட இருக்கு. நிறைய கிழிஞ்சு போய் இப்போ பேரெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது, நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமா. அது மாதிரி நம்ம பழைய புஸ்தகங்களை வச்சு அது நம்ம பயன்படுத்தினுடைய தடையை அதில் பார்க்குறோம். ஜபமாலையை திரும்ப திரும்ப உருட்டும் போது இது வந்து வெறுமனே ஒரு ஏதோ அந்த நாமத்தை நம்ம சொல்றோம் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, அது அதுல படிஞ்சிருமா. எதுல? அந்த ஜபமாலையில. அது வந்து நமக்கு தெரியாது, ஆனா மகான்களுக்கு, ஜபசித்தி பெற்றவர்களுக்கு அது புரிந்து கொள்ள முடியும். இது பற்றி ஒரு நிகழ்ச்சி நம்முடைய ஸ்தாபகர் சுவாமிஜி ஸ்ரீமத் சுவாமி Chidbhavananda நிகழ்த்திய ஒரு சின்ன அற்புதம்னே சொல்லணும். என்ன அப்படின்னா, ஒரு பக்தை வந்து ஏற்கனவே அவங்க ஒரு ருத்ராட்ச மாலையை வச்சுக்கிட்டு ஓம் நம சிவாய ஜபம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. கொஞ்ச நாள் பண்ணினது தான். நம்ம பொதுவாக வந்து குருவிட்ட கொடுத்து வாங்குறதுனா புது மாலையை கொடுத்து அவங்க அதுல ஒரு நூத்தி எட்டு தரம் ஜபம் பண்ணி கொடுத்தப்பறம் நாம தொடருவோம். இவங்க வந்து சாமிகிட்ட அப்படி கேட்கணும்னு தெரியறதுக்கு முன்னாடி அவங்களா வச்சு நிறைய பண்ணிட்டாங்க. ஆனாலும் சாமிகிட்ட கொடுத்து வாங்கணும்னு ஆசையா இருக்கு. அதனால சொன்னாங்க, இந்த மாதிரி நான் பயன்படுத்திட்டு இருக்கேன், அந்த மாலையில ஒரு தடவை சாமி ஜபம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சாமிஜி அதை கொண்டு வர சொல்றாங்க, கொடுக்குறாங்க. அந்த ஜப்பமாலையை வாங்கிட்டு நாளைக்கு இந்த நேரம் வந்து நீங்க வாங்கிக்கோங்கன்னு சொல்லிடுறார். அப்புறம் அவருக்கு நேரம் கிடைக்கும் பொழுது சுவாமிஜி அந்த ஜப்பமாலையை வச்சு ஜப்பம் பண்றார். மறுநாள் கொடுக்கும்போது அவர் சொல்றார், ஓங்கிற ஓம்காரமே இல்லாம ஜப்பம் பண்ணியிருக்கிறீங்களே அப்படிங்கிறார். மாலையை கொடுக்கும்போது அந்த பக்திமதி தான் என்ன நாமத்தை ஜப்பம் பண்றோன்னு சொல்லலை.
எப்படி சொல்லிட்டு இருக்கோங்கிறதையும் சொல்லலை. மாலையை மட்டும் கொடுத்தாங்க, நீங்க இதுல பண்ணி கொடுங்க சாமின்னு. அந்த மாலையை தொட்ட உடனே இவருக்கு தெரியுது அவன் என்ன மாதிரி ஜபம் பண்ணியிருக்காங்கன்னு. அப்போ அதுல அது ஆழ பதிகிறது. அவங்களுடைய செய்யக்கூடிய அந்த பக்தன் பக்தையின் நெஞ்சிலையும் பதிகிறது. அந்த கையில கொண்டிருக்கிற ஜபமாலையில கூட அது இருக்கு. அது ஞானிகளுக்கு புரிகிறது. ஜபமாலைன்னு அது ஒரு தனியா சொல்றோம். நம்ம மகாராஷ்டிரத்துல இருந்த பக்தர்கள்ல ஒரு அம்மா ஜராபாயோ ஜக்குபாயோ, அவங்க வந்து மாமியார் வந்து வீட்டுக்கு இது கோயிலுக்கெல்லாம் போக அனுமதிக்க மாட்டா. அதனால இவங்க என்ன பண்றாங்க, வீட்டு வேலைகள் சும்மா அவளை இங்கே வச்சிருக்கிறதுக்காகவே வேலையை நிறைய நிறைய கொடுத்து கொடுத்து அங்கங்கே அசைவிடாமல் பண்ணியிருக்கோம் அந்த மாமியார்காரி. இவன் என்ன பண்ணுவான், அவ க பொருட்படுத்தாமல் வேலையெல்லாம் செய்வான். ஆனால் பண்டரிநாதா பண்டரிநாதான்னு சொல்லிக்கிட்டே வேலை செய்வான். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டில் வந்து அந்த காலத்தில் வீடுகளில் பசுமாடு வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த பசுமாட்டை பராமரிக்கும் போது அந்த சாணியை எருவா தட்டுறது ஒரு வழக்கம். அப்படி இந்த அம்மா எரு தட்டி தட்டி வைக்கிது, வச்சுட்டு எடுத்து வச்சிடுறா. காஞ்சப்புறம் எடுத்து வைக்கிறாங்க. அப்போ அவங்க வீட்டில் தட்டின எருவுக்கும் பக்கத்து வீட்டில் தட்டின எரு அதில் ஏதோ ஒரு குழப்படி வந்து அவங்க சண்டை போடுறாங்க, இது எங்கள் எரு அப்படிங்கிறாங்க. வராட்டி எரு வராட்டி, இது நாங்கள் தட்டின வராட்டி அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரவங்க சொல்கிறாங்க. ஆனால் இது இவ இவ சொல்கிறா, இல்லை நான் தட்டினது தான், நான் தான் இங்கே வச்சேன் அப்படின்னு சொல்கிறா. இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா அவ சொல்கிறா, நான் தட்டின வராட்டி நீ க கேட்டுப்பாரு, காதில் வச்சுப்பாரு, உனக்கு அது பண்டரிநாதா பாண்டுரங்கா பாண்டுரங்கான்னு சொல்லுங்கிற, விட்டலா விட்டலா அப்படின்னு சொல்லும் அப்படிங்கிற. எப்படி அது சொல்லும்? எருவிராட்டி விட்டலா விட்டலான்னு சொல்லுமான்னா, அந்த அந்த சாணத்தை எடுத்து அவ தட்டும் பொழுதே விட்டலா விட்டலான்னு சொல்லிட்டே தட்டுறா. கோயிலுக்கு போக முடியல, வேலை இருக்கு, சரி அப்போ நாமத்தை சொல்லிட்டே செஞ்சிருவோம் அப்படின்னு அவ தட்டும் போது அந்த நாமத்தை சொல்லி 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 இவள் சொன்ன நாமம் அவள் நெஞ்சில் உறைந்தது மட்டுமல்ல, அவள் கையாளுகிற பொருளிலும் படிந்து விட்டது. அவங்கள சுற்றி அந்த வைப்ரேஷன் வைப்ரேஷன் இவங்க இந்த மாதிரி மகான்கள்ட்ட தான் அந்த வைப்ரேஷன் காண முடியும். அதனால ஊரு ஏற திரு ஏறுங்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை. இன்னும் எத்தனையோ உதாரணங்கள் பக்தர்கள் வாழ்க்கையில நாம சொல்லலாம். அதனால நாம நம்பிக்கையோட நாம வந்து இறைவனுடைய நாமத்தை சொல்லணும். எவ்வளவு சொல்றோமோ நமக்கு அவ்வளவு நன்மை.
நன்றி அம்பா.
சரி, நல்லதுமா.
சரிங்க அம்பா, நன்றி அம்பா.
அன்னையினர்களால் இன்னைக்கு ஒரு கேள்வி, இன்னும் ஏதாவது கேள்வி இருந்தால் கேட்கலாம். இன்னும் ஒரு நாலு நிமிஷம் பதில் சொல்லலாம்.
அம்பா நமஸ்காரம் அம்பா. ராம ராமலட்சுமி அம்பா.
அம்மா நமஸ்காரம். ஆமாம்மா சொல்லுங்க.
நம்ம நம்ம எத்தனை பிறவி எடுக்கணும்னு பிறவி எடுக்கணும், நம்ம செஞ்ச வினைக்கு தக்கன பிறவி எடுக்கணும். அப்ப நம்ம எடுக்கும் போதெல்லாம் பிறவி எடுக்கும் போதெல்லாம் குருவும் நம்ம குருவும் எடுக்கணுமாம்பா?
ஆ அன்னையினருள்.
அதை மாதிரி ஒரு தரம் அன்னையார்கிட்ட கேட்குறாங்க. கேட்குறாங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்களும் எங்கள் கூட வரணும்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு எப்படி பிறவி இருக்கும், இப்படி அவங்க ரொம்ப உறுதியாக முடிவு பண்ணிட்டாங்க அந்த அம்மா. எனக்கு வந்து என்னுடைய பக்குவத்துக்கு பிறவி இருக்கும், ஆனால் நீ எங்கள் கூடலாம் வரணும்மா அப்படின்னு அன்னையாரை கேட்குறாங்க. அது வந்து அன்னையின் அருளால், அதாவது குருங்கிறது நாம் ஒரு சரீரத்தில் மட்டும் கட்டுப்படுத்தக்கூடாது. குருங்கிறது இறைவன் தான். இஷ்ட தெய்வம்ங்கிறது இஷ்ட தெய்வம் தான் குருவாக வருகிறார். இஷ்ட தெய்வத்தை விட அடுத்த உயர்ந்த நிலை குருவாக இறைவன் அருள் புரிவது. அந்த குரு மானுட வடிவெடுத்து வருவதுங்கிறது பக்தர்கள் எல்லாருக்கும் நிகழ்ந்திருக்கு. நேரடியா அப்படியே அவரே வந்தது மாணிக்க வாசகர் போன்ற ஒரு சிலருக்கு. அதை மாதிரி இவர் நம்ம அருணகிரிநாதரையும் குரு வடிவில் வந்து முருகன் காப்பாத்துறார். இது ரொம்ப அரிது. ஆனா பக்குவமடைந்து ஜீவன் முக்தி நிலையில் இருக்கக்கூடியவர் மூலமாக அந்த குருவருள் சக்தியானது, இறைவனுடைய திருவருட் சக்தியானது அப்படி ஒரு சரீரத்தின் மூலம் வேலை செய்கிறது. அப்படி அதுதான் குருன்னு சொல்றோம். குரு தத்துவம் அழியாதது. அதனால குரு தத்துவத்துக்கு அடையாளமா இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் வந்து சிரஞ்சீவி, அழியாதவர் அப்படின்னு சொல்றோம். அப்ப இறையருள் தான் குரு, இறையருள் தான் குருவருளாகவும் வருகிறது, திருவருள் தான் குருவாக வருகிறது. ஆனா இதே உடம்போட இதே மாதிரியே தான் திரும்பி வரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது இல்லை. அது எப்படி வரணுமோ அந்த அருளே அதை தீர்மானிக்கும். ஆஹ் பெரிய சாமி சொல்லுவாங்க, இப்போ வந்து ஒரு அண்டால பால் இருக்கு, நீங்கள் வந்து ஒரு பெரிய தூக்கில் கொஞ்சம் பால் கொண்டு போய் அதில் ஊற்றுறீங்க. அப்படி ஊற்றி கலந்த அப்புறம் இப்போ இன்னொரு தடவை அந்த தூக்கை உள்ளுக்குள்ளே விட்டு மோந்து எடுக்கிறீங்க. இப்போ ஒரு ஒரு தூக்கு நிறைய உங்களுக்கு பால் கிடைச்சிருச்சு, ஆனால் நீங்கள் ஊற்றின அதே பால் தான் வந்ததுன்னு சொல்ல முடியாது. அப்போது ஜீவன் எப்போ அவன் முக்தி அடைகிறானோ அது வரைக்கும் அவனுக்கு குரு வந்து வழிகாட்டுவார். அந்த குரு யாருன்னா, நீ இந்த இந்த ஜென்மத்துல நீ பார்த்த இந்த வடிவத்து தான் என் குருன்னு பிடிச்சிக்காத, அந்த வடிவத்தின் மூலம் செயல்படுகிற இறையாற்றல் தான் உன் குரு. அது எப்படி வேண்டுமானாலும் வரலாம், அது தீர்மானிக்கும், உன்னுடைய ஆர்வம் தீர்மானிக்கும். அதனால குரு வருவார், காப்பார். நம்ம மோட்சம் அடைகிற வரைக்கும் குரு வந்தாகணும். இந்த மாதிரி வந்த இதே அப்படின்னா நீங்க வந்து குரு வந்து ஒரு ஜீவனுக்குள்ள அடக்கிடுறீங்க. அவர் ஜீவ நிலையிலேருந்து முக்தி அடைந்தவர். அதனால எப்படி வரணுமோ அவர் வந்துக்கிட்டோம், அதை அவர் தீர்மானிச்சுக்கிட்டோம். நம்ம வந்தா எப்படி வருவார் அப்படிங்கிற எண்ணத்துக்கே நம்ம போக வேண்டாம். எனக்கு குரு அருளை நம்பி நான் இப்ப சாதனம் பண்றேன், இப்பவே எனக்கு முக்தி கொடுக்கட்டும், கொடுக்காட்டாலும் எனக்கு கவலை இல்லை. ஆனா எந்த ஜென்மத்திலையும் என்னை காக்க வேண்டியது அவர் பொறுப்புன்னு இருங்க. எப்படி வரணுமோ அவர் வரட்டும், அவர் வேலை அது. அதை தீர்மானம் பண்றது நம்ம இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நன்றி அம்பா, நன்றி அம்பா.
சில பேருக்கு நன்றி சொல்ல முடியலையே கேட்டவங்களுக்கு.
அதாவது பக்தனின் பாங்கு அதே அவர் தான் எனக்கு தெ குருவா வருவார்னு நினைக்கும் போது தான் திருப்தி அடைகிறது. ஞான மிஸ்ர பக்தியோட அந்த ஞானத்தினோட அடிப்படையில் வரும்போது எப்படியோ குரு குருவருள் வருகிறது, என்னை காக்கிறதுங்கிறதுக்கு அவங்க ஏற்றுக்கொள்கிறார்கள். அதனால நீங்க எப்படி ஞானியா பக்தனா ஞான மிஸ்ர பக்தனா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க.
சரணம்.
கிருஷ்ணார்ப்பணம். சரி, அன்னை அருளால் மணி எட்டு பத்து பதினொன்று ஆயிடுச்சு. நம்ம இதோட இன்றைய கூட்டத்தை பூர்த்தி பண்ணிப்போம். அம்மா, இந்த நம்ம சாந்தி நிலையமா சாந்தி நிறைவு பாடல் யார் பாடுறாம்மா?
யாராவது பாடுறீங்களா? வில்லிங்கா இருக்கீங்களா?
நான் பாடட்டுமா? கோமதி.
Ah yes ma'am, yes ma'am.
நமஸ்காரம்.
சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய சாந்தி நிலையமாம் சாரதா தேவி.
ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாய் கி
ஜெய்.
ஜெய். நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
நன்றி அப்பா. நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
நன்றி
நமஸ்காரம். அன்னையினருளாலே அடுத்து சந்திப்போம்.
நமஸ்காரம் அம்பா.
நமஸ்காரம்மா. நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.